வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை என்பது தற்போது தொடங்கியிருக்கிறது. இந்த வாக்கு எண்ணிக்கையானது பதினான்கு மேஜைகளாக பிரிக்கப்பட்டு மொத்தம் இருபது சுற்றுக்கள் உடையதாகும். தற்போது வந்து பார்த்தோம்னாக்க தபால் ஓட்டினுடைய எண்ணிக்கை முடிந்திருக்கின்றது. தபால் ஓட்டினுடைய எண்ணிக்கையில திமுக முதன்மையில இருக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அதற்கு பின்பா பார்த்தோம் அப்படின்னாக்க முதல் சுற்று முதல் சுற்றுல திமுக ஐயாயிரம் வாக்குகளும் பாட்டாளி மக்கள் கட்சி மூவாயிரம் வாக்குகளும் நாம் தமிழர் கட்சி நானூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளுமே பெற்றிருக்கிறாங்க. இப்போது நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இரண்டாம் சுற்றுக்கான அந்த சுற்றினுடைய நிலை என்பது வந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னாக்க, இரண்டாவது சுற்றுல திமுக பதினான்காயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகளும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆறாயிரம் வாக்குகளும் நாம் தமிழர் கட்சி நானூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளும் பெற்றிருக்கின்றன. இன்னும் எஞ்சி பதினெட்டு சுற்றுக்கள் இருக்கின்றது. இந்த பதினெட்டு சுற்றுக்கள்ல வரக்கூடிய இறுதி எட்டு சுற்றுக்கள் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சுற்றுகளாகவும், வெற்றிக்கு அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையிலான எந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசம் வெற்றியை தீர்மானிக்கிறது என்பது குறித்த தகவல்களும் வெளிவர இருக்கின்றது. தொடர்ந்து களத்தினுடைய உண்மை தகவலை அவ்வப்போது தெரிவிப்பதற்காக நேரலையில் நாம் இணைந்திருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி யூடியூப் சேனலுடன். அவ்வப்போதைய தகவல் உடனுக்குடன் பதிவேற்றம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.